Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். ARTHAMULLA AANMEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, பழங்காலத்தில் பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் இருந்தனவா? தற்பொழுது நாம் பிறந்த நாள் கொண்டாடுகின்ற முறை சரியானது தானா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவர் சற்று ஆதங்கத்தோடு தான் எழுதியிருக்கிறார் என்பது அவருடைய கேள்வியிலிருந்தே புரிகிறது. பழங்காலத்திலும் பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் என்பது இருந்து கொண்டுதான் இருந்தது, அதிலே சந்தேகமே இல்லை. ஆனால் எப்படி கொண்டாடினார்கள் என்பதை பார்க்க வேண்டும். அதாவது பிறந்த நாள் என்பது இதுதான் என்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு முறை, அதுபோக அதனை எப்படி கொண்டாட வேண்டும் என்கின்ற ஒரு முறை, இது இரண்டையுமே நாம் சற்று விளக்கமாகவே பார்க்கலாம். அதாவது இதுதான் பிறந்த நாள் அப்படிங்கிறத நம்ம எப்படி தீர்மானம் பண்றோம்னு சொன்னா, இந்த காலத்தை பொறுத்தவரை அந்த ஆங்கில தேதியை கொண்டு தீர்மானிக்கிறோம். இந்த ஆங்கில தேதி என்பது அந்த கிரிகோரியன் கேலண்டர்னு சொல்றா இல்லையா, அதன் அடிப்படையிலே வருவது. அவ்வாறு நிச்சயமாக கொண்டாடக்கூடாது. நம்முடைய பாரம்பரிய முறைப்படி பார்த்தோமேயானால் அந்த பிறந்த நாள், பிறந்த தேதி என்பதை எப்படி தீர்மானித்தார்கள் என்று சொன்னால், அந்த மாதம் தமிழ் மாதம் என்று வருகிறதல்லவா, அந்த தமிழ் மாதத்திலே இவர்கள் உதித்த அந்த திருநட்சத்திரம்னு சொல்வார். இவர்கள் எந்த நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறார்களோ அதன் அடிப்படையில் இந்த நாள்தான் பிறந்த நாள் என்று தீர்மானிக்கப்பட்டது. இந்த முறையானது நம்முடைய தென்னிந்திய பகுதியிலே அப்படின்னு மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் சற்று கொஞ்சம் அந்த ஆந்திராவுக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி போயிட்டோம்னு சொன்னா, அங்கு எல்லா இடத்திலேயுமே திதி அப்படின்னு சொல்றா இல்லையா, அந்த எந்த திதியிலே பிறந்தார்களோ அதைத்தான் பிறந்த தேதியாக கொண்டு பிறந்த நாளை கொண்டாடுவார்கள். உதாரணத்திற்கு பார்த்தோமேயானால் விநாயக சதுர்த்தி, கோகுல அஷ்டமி, ஸ்ரீராம நவமி அப்படின்னு தானே சொல்றோம். ஆக நவமி திதியிலே ராமர் பிறந்தார்னு சொல்றார். இந்த திதி என்கின்ற வார்த்தை தான் தேதி என்று உருமாறி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். திதி என்றால் தேதி என்றுதான் பொருளை தவிர, நம்ம திதி அப்படின்னு சொன்னா அது ஏதோ திவசம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிறோம். இதுவே முதலிலே தவறான ஒரு பொருள், அதையும் நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நவமி திதியிலே தான் ராமர் உதித்தார் என்று சொல்லி ராமருடைய பிறந்த நாளை அந்த நாளிலே கொண்டாடுகிறோம். கோகுலாஷ்டமி என்று சொல்லி அஷ்டமி திதியிலே கிருஷ்ணனுடைய பிறந்த நாளை கொண்டாடுகிறோம். அதே போலத்தான் நம்முடைய மனிதர்களுடைய பிறந்த நாளும் இந்த திதியினுடைய அடிப்படையிலே பெரும்பாலான இந்திய பகுதிகளிலே கொண்டாடப்படுகிறது. தமிழகம் மற்றும் கேரள பகுதிகளில் பார்த்தோம்னா அந்த நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு, இந்த நட்சத்திரம் அப்படின்னு சொன்னா சந்திரன் எந்த நட்சத்திர காலிலே சஞ்சரித்து கொண்டிருக்கிறாரோ அந்த நாளிலே அந்த குழந்தை பிறந்திருக்கிறது என்று பொருள். உதாரணத்திற்கு இன்னைக்கு என்ன நட்சத்திரம்னு காலண்டர்ல போட்டிருக்குன்னு பாருங்களேன். இன்னைக்கு வந்து ஒரு மகா நட்சத்திரம் அப்படின்னு சொன்னா இந்த மகம் நட்சத்திர காலிலே சந்திரன் இன்றைய தேதியிலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் என்று பொருள். ஆக இந்த நாளிலே பிறக்கக்கூடிய குழந்தைகள் மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் என்று தீர்மானிக்கிறார்கள். இப்படி அந்த குழந்தையானது எந்த மாதத்திலே எந்த நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் அந்த பிறந்த நாளை தீர்மானம் செய்ய வேண்டும். வருடா வருடம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து ஒரு புரட்டாசி மாதம் நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னா புரட்டாசி மாசத்திலே மகம் நட்சத்திரம் என்பது வருடா வருடம் எந்த தேதியிலே வருகிறதோ அந்த நாளிலே தான் நீங்கள் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். இது அந்த தேதிக்கான நிர்ணய முறை. இது போக நாம் கொண்டாடுகின்ற முறை சரிதானா என்று அந்த நேயர் கேட்டிருக்கிறார். அதாவது இன்றைய தேதியிலும் சரியான முறையிலே பிறந்த நாளை கொண்டாடுபவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். நம்முடைய முன்னோர்கள் எப்படி சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த முதலாவது பிறந்த நாள் என்பது வரும் பொழுது அந்த நாளிலே அப்தபூர்த்தி சாந்தி என்பதை செய்ய வேண்டும் சொல்றார். அப்தபூர்த்தி சாந்தின்னு சொன்னா ஆயுஷ்ய ஹோமம் சொல்லுவார். இது போன்று ஒவ்வொரு வருடமுமே பிறந்த நாளன்று ஆயுஷ் ஹோமம் அப்படிங்கிறத பண்ணணும். இயலாதவர்கள் என்ன பண்ணணும் சொன்னா முதலாவது பிறந்த நாளிலே செய்துவிட்டு எப்பொழுதெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் பண்ணிக்கலாம். அதனை விட்டு விட்டோமேயானால் திரும்ப 59 வயது முடிந்து 60வது வயது வரும்பொழுது கண்டிப்பாக செய்ய வேண்டும்னு சொல்றது. அதே மாதிரி 60 வயதிலே சஷ்டி அப்த பூர்த்தி சாந்தி, 70 வயதிலே பீமரத சாந்தி, 77 வயது 7 மாதம் 7 நாளிலே விஜயரத சாந்தி, 80 வயதிலே சதாபிஷேகம் என்று வரிசையாக கண்டிப்பாக செய்ய வேண்டிய அந்த பிறந்த நாள் கொண்டாட்டங்களை பற்றி சொல்லி இருக்கிறார்கள். எதுவுமே பண்ண முடியலன்னு சொன்னா கூட அன்றைய தேதியில என்ன பண்ணணும்னு சொன்னா வீட்டில் ஒரு வடை பாயசத்தை வைக்க வேண்டியது. வடை பாயசம் வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போய் குழந்தை பேர்ல அர்ச்சனை பண்ண வேண்டியது. இல்லை சார், இந்த கோவிலுக்கு போறதுக்கெல்லாம் எங்களுக்கு டைம் இல்லை, ஆஃபீஸ் போகிறோம் அப்படின்னு சொன்னா அந்த வடை பாயசம் வச்சிங்க இல்லையா, வீட்லேயே அந்த பூஜை ரூம்ல விளக்கேற்றி வச்சு அந்த இடத்திலே தீபாராதனையை செய்து அந்த குழந்தைக்கு நெற்றியிலே திருமண் அல்லது திருநீரினை இட்டுவிட்டு அந்த வடையையும் அந்த பாயசத்தையும் அந்த குழந்தைக்கு பிரசாதமாக கொடுக்க வேண்டியது. இப்படித்தான் பிறந்த நாளை கொண்டாட வேண்டுமே தவிர இந்த நேயர் கேட்டிருப்பது போல் இன்றைக்கு தேதியில எல்லாரும் என்ன பண்றோம்னு சொன்னா அந்த கேக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து வைக்கிறா, அதுல நிறைய விளக்குகளை ஏற்றி வைக்கிறார்கள். அது மெழுகுவர்த்தி போன்ற விளக்குகளாக கூட இருக்கலாம். ஏற்றி வச்சுட்டு என்ன பண்றான்னு சொன்னோம்னா அதை ஊதி அணைத்து அதன் பிறகு அந்த கேக்கினை வெட்டுகிறார்கள். இது முற்றிலும் தவறான ஒரு விஷயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி வேண்டுமானால் செய்யலாம். நீங்க கேக்கு வெட்டி கொண்டாடுங்கோ, மெழுகுவத்திலாம் வச்சுக்குங்கோ. ஆனால் அதாவது ஒரு 5 வயசு ஒரு குழந்தைக்கு முடியுதுன்னு சொன்னா 5 மெழுகுவத்தியை ஏற்றி வச்சு ஊதி அணைக்கிறா இல்லையா, அப்படி அணைக்காமல் அந்த குழந்தையினுடைய கரங்களாலேயே அந்த 5 மெழுகுவர்த்திகளையும் ஏற்றச் செய்யலாமே. அந்த நேரத்திலே விளக்கினை ஏற்றி வையுங்கள். ஏற்றி அப்படி ஓரமா வச்சுட்டு சுவாமி கிட்ட கூட வச்சுட்டு அதன் பிற்பாடு நீங்க அந்த கேக்கை வெட்டி எல்லோரும் சாப்பிடலாமே. ஆனால் இன்னைக்கு என்ன பண்றான்னு சொல்லி பார்த்தோம்னா விளக்கினை ஊதி அணைக்கிறார்கள். ஒரு குழந்தை அவ்வாறு ஒரு விளக்கினை வாயால் ஊதி அணைப்பது என்பது முற்றிலும் தவறு. குழந்தை மாத்திரமல்ல, பெரியவர்கள் கூட இந்த தவறினை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சாஸ்திரம் இதனை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளாது. ஏற்றுக்கொள்ளாது என்று சொல்வதை விட இதன் மூலமாக எதிர்மறையான பலன்கள் தான் நடக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களுக்குமே விளக்கினை ஏற்றச் சொல்கிறது, வாயால் ஊதி அணைக்கச் சொல்லவே இல்லை நம்முடைய சாஸ்திரம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோக அந்த தின்பண்டத்தை என்ன பண்றா, எடுத்து முகத்திலெல்லாம் பூசிக்கிறார். இவ்வாறு செய்வது முற்றிலும் தவறு. அந்த நேரத்திற்கு வேண்டுமானால் உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷத்தை தரலாம். ஆனால் ஒரு உணவு பண்டத்தை வீணடிப்பது என்பது யாரோ ஒருவருடைய வயிற்று பசியிலே நாம் அந்த நேரத்தில் என்ன பண்றோம்னு பார்த்தோம்னா அவர்களுக்கு உணவில்லாமல் செய்கிறோம் என்றுதான் அதற்கான பொருள். உணவு பண்டத்தை எந்த காலத்திலும் வீணாக்க கூடாது. ஒரு உணவு பண்டம் என்பது கிடைக்கிறது என்று சொன்னால் அது இறைவனினுடைய அருளால் தான் கிடைக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற தவறான செய்கைகளை நிச்சயமாக பிறந்த நாளன்று கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பதை எல்லோரும் மனதிலே நிலைநிறுத்த வேண்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.